வணக்கம் நண்பர்களே நீனாரின் உணர்வுகள் கவிதை கணச்சனல்ல இன்றைய கவிதை கணவன் மனைவி காதல் கவிதை சுவந்து போயிருக்கும் கணவன் தன் மனைவியை உற்சாகத்திற்கு உற்சாகத்தை வரவழைக்க இப்படி அழைக்கிறான் வாங்க கேட்கலாம் அடியே செல்லமா சோர்ந்து போயிருக்கிறேன் உன் பார்வையால் என்னை போர்த்து அடைகாத்த இன்பம் ஆடை காக்க வேண்டுமா என்ன நம்பிக்கையை தேடுகிறேன் நம்பிக்கையை தேடுகிறேன் என் மேனியெங்கும் உன் விரல்களால் கோலமிட்டு அவைகளுக்கு வரவேற்பு செய் என் உற்சாகம் தொலையலாமா என் உற்சாகம் தொலையலாமா உன் கைகளால் என் மேனி எங்கும் தேடி கண்டுபிடித்துதான் என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு என் கவலைகளுக்கு சூடு வைக்க உன் உதடுகளை கொடு மேனியில் உருளும் உதடுகளால் அவை புசுங்கி போகட்டும் என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும் என் சோகங்களை புதைக்க உன் மார்புகளின் இடைவெளி போதும் அழுத்தம் கொடு மகிழ்ச்சியான மனம் திருத்தம் பெறட்டும் புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது புயலாய் என் எதிர்பார்ப்புகள் அடங்க மறுக்கிறது வா மேல் விழுந்து உனக்குள் என்னை ஊன்று ஆழத்தில் புதைத்து அடங்காத திமுறை செய் துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா துயரங்கள் விலக காமம் பழகி காதலை கொண்டாடலாம் வா நம் வேர்வையில் மூழ்கி ஆனந்தத்தோடு ஆசை கரை ஒதுங்கட்டும் செல்லம்மா வணக்கம் இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனல் வளர உதவியாக இருக்கும் நன்றி